வெற்றியின் நாயகனே, வியர்வையின் வேந்தனே, இரண்டாம் கலைஞனே, இனமான தலைவனே, உனக்கு நான்கு கட்டத்தை பார்த்தார்கள், சில பேர் எட்டு கட்டத்தை பார்த்தார்கள், சில பேர் பதினாறு கட்டத்தை பார்த்தார்கள், சில பேர் முப்பத்தி ரெண்டு கட்டத்தை பார்த்துவிட்டு உனக்கு முதல்வராகும் கட்டம் இல்லை என்று கிளி சோசியன் சொன்னவனை எல்லாம் கிளி பிடித்து ஓட வைத்து இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வராக விளங்குகின்ற எம்மை ஆளும் தலைவா, எங்களின் முதல்வா, உங்களையும் வணங்கிவிட்டு என் உரையை தொடங்குகின்றேன். நடைபெறுகின்ற கூட்டம் மாண்புமிகு சின்னவருடைய பிறந்த நாள் விழா கூட்டம். எதற்காக ஒரு தலைவனுக்கு விழா எடுக்கின்றோம் என்று அந்த விழா எடுக்கின்ற தலைவனுக்கான தகுதியை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் எல்லாரும் பேசினார்கள், தம்பி பூபதி பேசினான், என்ன சாதனை திராவிடம் செய்யவில்லை என்று எல்லோரும் சொன்னார்கள். ஆனால் இந்த நாட்டில் இந்தியாவையே ஒரே ஒரு வார்த்தையில் திரும்பி பார்க்க வைத்த ஒரே தலைவன் இன்றைக்கு நாற்பத்தி ஏழாவது விழா எடுக்கின்ற எங்களுடைய சின்னவருடைய பிறந்த நாள் விழாவில் எடுக்கிறோம் என்றால் என்ன வார்த்தை? சேது கால்வாய் திட்டம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு இருக்கின்ற பொழுது தந்தை பெரியாருடைய கனவு, பேரறிஞர் அண்ணாவுடைய கனவு, சேது கால்வாய் திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொன்ன பொழுது அங்கே ராமர் பாலம் கட்டி இருக்கிறார் என்று சில பேர் கிளப்பி விட்டான். ராமர் பாலம் கட்டி இருக்கிறார் என்று சில பேர் கிளப்புறப்போ என் தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னாரு, ராமர் எந்த காலேஜ்லடா இன்ஜினியரிங் படிச்சாருன்னு கேட்டார். உடனே என்ன பண்ணிட்டான், வடநாட்டுல ஒருத்தன் தலைவர் கலைஞருடைய தலையை சீவுவதற்கு ஐந்து கோடின்னு சொன்னான். என் தலைவர் கலைஞர் சொன்னாரு, என் தலையை நானே சீவுறது இல்ல, இவன் எதுக்குடா அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்றான் அப்படின்னு. அந்த தலைவர் கலைஞருடைய பேரன் சனாதானத்தை என்றைக்கும் ஒழித்தே தீருவேன் என்று பேசினார். அதே வடநாட்டுக்காரன் எங்க சின்னவருக்கு தலையை சீவிட்டு வந்தா பத்து கோடினா. என் தலைவர் கலைஞருடைய பேரை நிரூபிச்சார் தெரியுமா? பத்து ரூபாய்க்கு சீப்பு வாங்கினா என் தலையை சீவிடலாம், எதுக்குடா பத்து கோடி ரூபாய் கொண்டுட்டு வரீங்கன்னாரு. அந்த சனாதானத்தை எவன் ஆதரித்தாலும், இந்த நாட்டை படைத்த பிரமனே வந்து ஆதரித்தாலும் எதிர்த்தே தீருவேன் என்று ஒற்றை வார்த்தை இருக்கிறார் அல்லவா? அந்த ஒற்றை வார்த்தைக்குத்தான் இன்றைக்கு பிறந்த நாள் விழா எடுக்கின்றோம். எந்த சமாதானத்துக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம், சனாதானத்தை ஒழித்தே தீரோம் என்று சொன்ன மாபெரும் தலைவனுக்குத்தான் விழா எடுக்கின்றோம். உலக அதிசயம் எதுவென்று உலகத்திடம் கேட்டேன். உலகம் சொன்னது தாஜ்மஹால் உட்பட ஏழு அதிசயங்கள் உலக அதிசயம் என்று சொன்னது. அதே கேள்வியை கவியரசு கண்ணதாசனிடத்திலே கேட்டேன். கண்ணதாசன் சொன்னான், ஒரு துளி விந்திலே ஒரு உயிரினம் உருவாவது உலக அதிசயம் என்று சொன்னான். இதே கேள்வி கவி பேரரசு வைரமுத்துவிடம் கேட்டேன். வைரமுத்து சொன்னான், பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனிக்கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம் என்று சொன்னான். இதே கேள்வி வெளிநாட்டிலிருந்து ஒரு கணவனும் மனைவியும் இந்தியாவுக்கு, குறிப்பா தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. ருமேனியா நாட்டு தம்பதியினர் வியாபார விஷயமாக, அவருடைய சொந்த விஷயமாக கோயம்புத்தூருக்கு வருகை தருகிறார்கள். வருகை தந்த ருமேனியா நாட்டு தம்பதியிடத்தில் போய் பத்திரிகைக்காரங்க கேட்டாங்க, நீங்க உலகத்தில் பல நாடுகளுக்கு உங்கள் வியாபார விஷயமா போயிருக்கிறீங்க, உலகத்துல பல நாடுகளுக்கு போயிருக்கீங்க, நீங்களும் உங்கள் மனைவியும் போனதா சொல்றீங்க. உலக அதிசயங்கள் ஏழு வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் பல நாடுகளுக்கு போனதுனால உங்களை கேட்கிறோம், இந்த ஏழு அதிசயத்தை தவிர எட்டாவது அதிசயம் எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கீங்களா? கேட்டது பத்திரிகையாளர்கள். யார்கிட்ட கேட்கிறாங்க? ருமேனியா நாட்டு தம்பதியிடத்துல கேட்கிறாங்க. அந்த அவர் சொன்னாரு, ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு போயிருக்கேன். அமெரிக்கா போயிருக்கேன், ரஷ்யா போயிருக்கேன், கனடா போயிருக்கேன், ஜப்பான் போயிருக்கேன், மலேசியா போயிருக்கேன், சிங்கப்பூர் போயிருக்கேன், எல்லா நாடுகளுக்கும் போயிருக்கேன். உலகத்துல ஏழு அதிசயங்கள். இந்த ஏழு அதிசயத்தை தவிர எட்டாவது அதிசயம் எதுன்னு கேட்கறீங்களே, அனைத்து தாய்மார்களுக்கும் இலவச பேருந்து பயண திட்டம் என்கின்ற திட்டத்தை தருகின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் உலகத்தின் எட்டாவது அதிசயம் என்று ருமேனிய நாட்டுக்காரன் பாராட்டுகிறான் என்றால், அன்பு தாய்மார்களே, பெரியவர்களே, சாதாரணமா கணக்கு போடுங்க. எல்லாரும் சொன்னாங்க, இன்றைக்கு காலையில எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வீடு திரும்புகின்ற ஒரு தாய், எல்லா குடும்பத்திலையும் ஏதோ ஒரு வகையில ஒரு மகளிர் பயணம் செய்கிறார் என்றால், எல்லா குடும்பத்திலையும் ஏதோ ஒரு வகையில எங்க நீங்க போயிட்டு வந்தாலும் நகர பேருந்துகளில் குறைந்தபட்ச கட்டணம், குறைந்தபட்ச கட்டணம் காலையில போயிட்டு மாலை வீடு திரும்புவதற்கு குறைந்தபட்ச கட்டணம் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய். காலையில போகும்போது பதினஞ்சு ரூபாய் இருக்கலாம், இல்ல இருபது ரூபாய் இருக்கலாம். திரும்ப வீடு திரும்பும்போது முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் குறைந்த வகை. ஒரு மாசத்திற்கு பேருந்து கட்டணத்தில் மட்டும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை சேமித்துக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தலைவர் தளபதி தலைமையிலான தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். இங்கே பேசினார்கள், திராவிடம் என்ன செய்தது, திராவிடம் என்ன செய்தது, திராவிடம் என்ன செய்தது கேட்கிறார்கள். இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்டிற்கு முதலமைச்சராக தலைவர் கலைஞர் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வருகிறார். ஆட்சிக்கு வருகின்ற பொழுது எம்ஜிஆர் பதிமூணு ஆண்டு காலம் இந்த நாட்டிலே முதலமைச்சராக இருந்து இறந்ததுக்கு பிறகு எண்பத்தி ஒன்பதுல மூன்றாவது முறை ஆட்சிக்கு வருகின்ற தலைவர் கலைஞர் அவர்கள் அதிகாரிகள் தலைமைச் செயலாளரை கூப்பிட்டார். ஆட்சிக்கு வந்த உடனே தலைமைச் செயலாளர் கூப்பிட்டார். திராவிடம் என்ன செய்தது கேட்கிறார்களே, தலைமைச் செயலாளரை கூப்பிட்டு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன், தலைமைச் செயலாளரை கூப்பிட்டு அரைஞ்சு கெஜெட்டை எடுத்துட்டு வாயானார். எடுத்துட்டு வந்தாங்க. என்னய்யா என்று கேட்டார். பொம்பளை பிள்ளைய எவ்வளவு படிச்சிருக்கிறாங்க ஐயா? கெஜெட்டை பாக்குறாரு. பதிமூணு ஆண்டு காலத்துக்கு பிறகு வர்றாருல்ல, வந்த உடனே பெண் பிள்ளைகள் எவ்வளவு படிச்சிருக்கிறாங்க? அதிகாரி சொன்னாரு, தலைமைச் செயலாளர் சொன்னாரு, தமிழ்நாடு முழுவதும் தேடி பார்த்துட்டோம் ஐயா, அதிகபட்ச படிப்பு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு குடும்பத்திலையும் பொம்பளை பிள்ளையில படிக்கவே வைக்கலையா. சில வீட்டுகள்ல அஞ்சாவது வரைக்கும் படிக்க வச்சிருக்காங்க. வயதான தாய்மார்களை உங்களுக்கு தெரியும், சில இடங்களில் அது கூட படிக்க வைக்கல. ஒரு சில வீட்டுல அஞ்சாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க ஐயா. அதே வீட்டுல ஆம்பளை பிள்ளை இருக்கான்னு கேட்டாரு, இருக்கிறாங்க ஐயா. அவங்க எவ்வளவு படிச்சிருக்காங்க? குறைந்தபட்சம் பத்தாவது படிச்சிருக்காங்க, அதிகபட்சமா பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க ஐயா. அதை விட கல்லூரிக்கு இறங்கி போயிருக்காங்க. ஒரே தாய் தகப்பனுக்கு தான் ஆம்பளை பிள்ளையும் பிறக்குது, பொம்பளை பிள்ளையும் பிறக்குது. பொம்பளை பிள்ளையை மட்டும் ஐயா அஞ்சாவது வரைக்கும் படிக்க வச்ச தாய் தகப்பன், பையனை மட்டும் கல்லூரி வரைக்கும் கொண்டு போன தாய் தகப்பன், அந்த பொம்பளை பிள்ளை என்னையா செஞ்சது, ஏன் அஞ்சாவதோட நிறுத்துறாங்க கேட்டார் முதலமைச்சர். அதுக்கு சொன்னாங்க, ஐயா அது இல்லையா காரணம், அஞ்சாவது படிச்சு முடிச்ச பிறகு ஆறாவது ஏழாவது போகின்ற பொழுது அந்த பொம்பளை பிள்ளை பெரிய பொண்ணாயிருமியா. பெரிய பொண்ணு ஆனா நம்ம கலாச்சாரம் வீட்டை விட்டு வெளியில அனுப்ப மாட்டாங்க ஐயா. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியில அனுப்ப மாட்டாங்க ஐயா. நீ படிச்சது போதும், அடுப்புதுற வேலையை பாருன்னு சொல்லி பெற்றோர் தாய்மார்களே இந்த வேலையை செஞ்சிடறாங்க ஐயா. இதுதான் காரணம். ஆறாவது ஏழாவது போகின்ற பொழுது கிராமப்புறத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் உயர்நிலை பள்ளிக்கூடம் இருக்காது, தொடக்க பள்ளிக்கூடம் இருக்கும். உள்ளூர்ல இருக்கிற தொடக்க பள்ளிக்கூடம் இருக்கும். அந்த தொடக்க பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டுறாங்க, படிச்சு முடிச்சிடுறாங்க. ஆறாவது ஏழாவது போகின்ற பொழுது பொண்ணு பெரிய பொண்ணாயிரும், பக்கத்து ஊருக்கு போகணும், ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் கடந்ததாயா போகணும். அது பாதுகாப்பு கருதி வேண்டாம்னு நிறுத்திடுறாங்க ஐயா. இதுதான் காரணமா கேட்டார் முதலமைச்சர். அப்பதான் சொன்னாங்க, அதுதான் காரணம், பொம்பளை பிள்ளைய படிக்காததுக்கு இதுதான் காரணம். தான் தலைவர் கலைஞர் சொன்னாராம், இது ஒரு காரணமா ஐயா, இவங்களை எப்படியாவது எட்டாவது வரைக்கும் படிக்க வைக்கணுமே, இந்த பொம்பளை பிள்ளையில குறைந்தபட்ச கல்வி எட்டாவது வரைக்கும் கொண்டு போகணுமியா அப்படின்னு. என்னையா செய்யலாம்? அதுக்கு நான் ஒரு சட்டத்தை போடுறேன், அந்த சட்டத்தை நிறைவேற்றுகிற வேலையை மட்டும் நீ பாரு அப்படின்னு. என்ன சட்டம் தெரியுமா தாய்மார்களே? எண்பத்தி ஒன்பதுல தலைவர் கலைஞர் கொண்டு வந்ததுதான் திருமண உதவி திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் பொம்பளை பிள்ளை படிச்சிருந்தா தான் ஐயாயிரம் ரூபாய் அன்னைக்கு. அன்றைக்கு ஐயாயிரம் ரூபாய், இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா? அது ரெண்டு லட்சம் ரூபாய். அன்றைக்கு எண்பத்தி ஒன்பதுல ஒரு டீயினுடைய விலை இருபத்தஞ்சு பைசா ஒரு டீ, இன்றைக்கு ஒரு டீயுடைய விலை பதினஞ்சு ரூபாய். அந்த ஐயாயிரத்தை வாங்கி கோட்டை கட்டி வாழ முடியாது. ஆனா சட்டம் போட்டாரு, பொம்பளை பிள்ளைக இனிமேல் எட்டாவது வரைக்கும் படித்திருந்தால் திருமண உதவி திட்டம் ஐயாயிரம் ரூபாய் தருவேன் என்று சொன்ன பொழுது கிராமப்புறத்தில் இருக்கிற பொம்பளை தாய்மார்கள் எல்லாம் குறைந்தபட்ச கல்வியாக அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு எட்டாவது வரைக்கும் படிக்க வைக்கணுமே அப்படின்னு படிக்க வச்சாங்க. தொண்ணூத்தி ஒண்ணுல ஆட்சி மாறுகிறது, அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக வர்றாரு. வந்த உடனே அந்த திட்டத்தை நிறுத்திட்டாரு. தொண்ணூத்தி ஆறுல தலைவர் கலைஞர் மீண்டும் நான்காவது முறையாக வர்றாரு. வந்த உடனே அதே திட்டத்தை கொஞ்சம் உயர்த்துகிறார். இனிமேல் திருமண உதவி திட்டம் பத்தாயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும், ஆனால் படிப்பு பொம்பளை பிள்ளைய பத்தாவது வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டத்தை மாத்துறாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல ஐந்தாவது முறை ஆட்சிக்கு வருகிறார். இனிமேல் திருமண உதவி திட்டம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும், ஆனால் படிப்பு பொம்பளை பிள்ளைய பன்னெண்டாவது வரைக்கும் படிக்க வைக்கணும். தாய்மார்களே சிந்தித்து பாருங்கள், ஐந்தாவது வரைக்கும் படிச்ச பொம்பளை பிள்ளையில எட்டாம் வகுப்பு வரைக்கும் கல்வியை உயர்த்துறது திராவிடம், எட்டாவது வரைக்கும் படிச்ச பொம்பளை பிள்ளையில பத்தாவது வகுப்புக்கு கல்வியை உயர்த்தினது திராவிடம், பத்தாவது வகுப்பு வரைக்கும் படிச்ச பிள்ளையில பனிரெண்டாவது வரைக்கும் கல்வியை உயர்த்தினது திராவிடம், பனிரெண்டாவது வரைக்கும் படிச்சா பத்தாவது என்று சொல்லி அந்த தலைவர் கலைஞருடைய பிள்ளை ஆயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி பொறுப்புக்கு வருகிறார். இனிமேல் இனிமேல் நீங்கள் கல்லூரியில் சென்று படிக்கின்ற பொழுது மாதம் ஆயிரம் ரூபாய் நான் தருவேன் என்று சொல்லி புதுமை பெண் என்கிற திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, தளபதி மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி. புதுமை பெண் திட்டம் எதற்கு வந்தது, எதற்காக சொல்கிறார்கள்? நீங்கள் கல்யாணத்துக்கு கொடுக்கிற பணத்தை நிறுத்திட்டீங்க, தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டீங்க. டேய், தாலிக்கு தங்கம்ங்கிறது கொடுத்துட்டு அந்த பொம்பளை பிள்ளையோட புருஷன் குடிகார கணவனா இருந்தா அந்த தாலியை கூட வித்துட்டு குடிச்சிருவான்டா. ஆனால் அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுத்தால் எவனாலையும் படைத்தவனே வந்தாலும் அழிக்க முடியாது என்ற காரணத்தினால், பெண் கல்விதான் இந்த நாட்டுக்கு வேண்டும் என்கிற காரணத்தினால் மூன்றாண்டு கால கல்லூரி படிப்பாக இருந்தால் அந்த பொம்பளை பிள்ளை அக்கௌண்ட்ல முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய், நான்காண்டு கால கல்லூரி படிப்பாக இருந்தா அந்த பொம்பளை பிள்ளையோட அக்கௌண்ட்ல நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய், ஐந்தாண்டு கால கல்லூரி படிப்பாக இருந்தால் அந்த பொம்பளை பிள்ளையோட அக்கௌண்ட்ல அறுபதாயிரம் ரூபாய் செலுத்தக்கூடிய ஆட்சிக்கு பேர் திராவிட மாடல் ஆட்சி. திராவிடம் என்ன செய்தது? அதுதான் புதுமை பெண் திட்டம். தம்பி சொன்னது போல ஆம்பளை பிள்ளைய கோச்சுக்கிட்டான், நாங்களும் காலேஜ் படிக்கிறோமே. உங்களுக்கு அந்த மனக்குறையே வரக்கூடாது என்பதற்காக கருணையுள்ள தலைவன் எங்கள் தானி தளபதி அவர்கள் தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தை கொண்டு வந்து அதற்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஆட்சியாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. திராவிடம் என்ன செய்தது கேட்கிறார்களே, திராவிடம் என்ன செய்தது? திராவிடம் என்ன செய்தது தெரியுமா? திராவிடம் இந்த நாட்டில் கோவணம் கட்டி கொண்டிருந்தவனுடைய பேரன் இன்றைக்கு அரசு அலுவலகத்தில் அதிகாரி, வயலில் நாற்று நட்டுக் கொண்டிருந்தவனுடைய பிள்ளை இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி மாணவி, மலைக்கு ஒழுகும் குடிசையில் வீட்டு பிறந்தானே அவன் அந்த ஊரில் மிகப்பெரிய சிவில் இன்ஜினியர், சாக்கடையிலேயே வீட்டு பிள்ளை இன்றைக்கு நகராட்சி ஆணையாளர். பேருந்து வசதியே ஊர்ல போகாது, அந்த பேருந்து வசதி இல்லாத ஊரில் பிறந்த பிள்ளை இன்றைக்கு போக்குவரத்து துறை அதிகாரி. எழுத படிக்க தெரியாத, கையெழுத்து போடக்கூட தெரியாத பெற்றோருக்கு பிறந்த பிள்ளை இன்றைக்கு பல்கலைக்கழகத்துறை துணைவேந்தர். உயர்ந்த சாதிக்கு முன்பு தாழ்ந்த சாதி என்று சொல்லி கூனி குறுகி நின்று கொண்டிருந்தார்களே, தோளில் போட்டிருந்த துண்டை எடுத்து இடுப்பிலே கட்டி கொண்டு ஐயாசாமி என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களே, அந்த வீட்டு பிள்ளை தான் இன்றைக்கு ஐஏஎஸ் ஆகவும் ஐபிஎஸ் ஆக வருகிறார் என்றால் இதுதான் திராவிடம் செய்தது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு உத்தரப்பிரதேச தலைநகர் லக்னோவுக்கு அருகிலே ஒரு கிராமத்திலே ஒரு சாமியார் உள்ள போறான். இந்த ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடக்கல, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லல, நடந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடந்த சம்பவம். உத்தரப்பிரதேசத்துடைய தலைநகர் லக்னோவுக்கு அருகிலே ஒரு சாமியார் ஒரு கிராமத்துக்குள்ள போறார். போய் அவரு பிச்சை கேட்கிறார். பிச்சை கேட்டுக்கிட்டு வரும்போது ஒவ்வொருத்தர் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபாய் போட்டுக்கிட்டு வர்றாரு. அப்ப அதுல ஒருத்தர் பார்த்து சொல்றாரு, இந்த ஊர் என்ன ரொம்ப பாழடைஞ்சு போயிருக்கு, இந்த ஊர் ரொம்ப முன்னேற்றம் இல்லாம இருக்கே அப்படின்னு இந்த சாமியாரே அவர்கிட்ட சொல்றாரு. அவரு அங்கே உள்ள ஒரு கிராமத்துல உள்ள ஒருத்தர் கேட்கிறாரு, ஆமா ஐயா அது ரொம்ப நாளா அப்படித்தான் இருக்கு, இதுல ஒரு பீடை இருக்கு, இந்த பீடையை நீக்கிட்டோம்னா இந்த ஊர் டெவலப் ஆயிரும், முன்னேற்றம் அடைஞ்சிரும் அப்படின்னு சாமியார் சொல்றாரு. அப்ப அந்த ஊருக்காரர் என்ன சொல்றாரு, அப்படியா இருங்க நான் அந்த ஊருக்கார உள்ள நாட்டாமையெல்லாம் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷன் எல்லாரையும் கூட்டிட்டு வர்றாரு. சாமியார் ஏதோ சொல்றாரு அப்படின்ட்டு அவர்கிட்ட கொண்டே விடுறாங்க. அவர் சொல்றாரு, இந்த ஊர்ல ஒரு பீடை இருக்கு, இந்த பீடையை நீக்கிட்டோம்னா இந்த ஊர் வளர்ச்சி அடைஞ்சிரும். என்ன பீடையான்னு கேக்குறாங்க. அதை எப்படி சரி செய்யணும்னு கேக்குறாங்க அந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் சேர்ந்து. ஒண்ணு இல்ல, ஒரு கன்னி கழியாத இளம்பெண்ணை கன்னி கழியாத இளம்பெண்ணை இரவு பன்னெண்டு மணிக்கு உங்க ஊர் எல்லையில வச்சு நரபலி கொடுக்க வேண்டும் என்று சாமியார் சொல்கிறார். கன்னி கழியாத இளம்பெண்ணை உங்க ஊர் எல்லையில வச்சு இரவு பன்னெண்டு மணிக்கு வெட்டி கொல்லணும், அந்த ரத்தத்தை இந்த ஊர்ல புள்ளியா கொடுக்கணும், அப்பதான் இந்த ஊர்ல இருக்கிற விமோச்சனம் விலகும், இந்த ஊருக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. எந்த பொண்ணை கொண்டு வந்து வெட்டி கொல்ல போறாரோ, என்ன செய்யறது என்று சொல்லும் பொழுது எல்லாரும் பேசிக்கிறாங்க, யாருக்கு பொண்ணை கொடுக்கலாம் யாருக்கு பிள்ளை. ஒரு தகப்பன் சொன்னா, என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு வரேன், வெட்டி கொல்றதுக்கு தயாரா இருக்குன்னு. பெத்த பிள்ளைய கொண்டு வந்து நரபலி கொடுக்க தயாரா இருக்குன்னு சொன்னான். இந்த செய்தி அந்த பெண்ணுடைய இன்னொரு ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு தெரிஞ்சு அவர் போய் அந்த பிள்ளைகிட்ட சொல்றாரு. அந்த பிள்ளை அதோட ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்லுது, இன்னும் ரெண்டு நாளைக்கு தான் நீ உயிரோட இருப்ப, அதுக்கு பிறகு என்னன்னு அந்த பிள்ளை கேட்குது, அதுக்கு பிறகு உன்னை கொன்றுவாங்க, எப்படி உன்னை நரபலி கொடுக்கறதுக்கு போறாங்க, யார் சொன்னதுன்னு உங்க அப்பா தான் சொல்லிட்டு வந்திருக்கிறார். அப்படியா, அப்படின்னு கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச அந்த பிள்ளை தன் உயிரை காப்பாற்றுறதுக்கு வேற வழியே தெரியாம உடனே வீட்டை விட்டு வெளியில போயிடுச்சு. உடனே வீட்டை விட்டு வெளியில வந்துருச்சு. இந்த செய்தி தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளை பிடிச்சு கட்டி வச்சிருவாங்க, நம்மளை பாதுகாத்து வச்சிருவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிள்ளை தப்பிச்சு ஓடுது பக்கத்து ஊருக்கு. பக்கத்து ஊர்ல ஓடி போய் அந்த பிள்ளை பிச்சை எடுக்குது. அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா அப்படின்னு பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து நானூத்தி தொண்ணூறு ரூபா பணம் கிடைக்குது. இந்த பணத்தை கொண்டுகிட்டு உத்தரப்பிரதேச தலைநகர் லக்னோவுக்கு ஒரு சிட்டி பஸ்ல ஏறி போயிடுச்சு. போய் இறங்கி அங்கே ஒரு ட்ரெயின் டிக்கெட், ஓப்பன் டிக்கெட் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு ஒரு ட்ரெயின்ல ஏறிடுச்சு. ஏறி நேரா அந்த ட்ரெயின் வந்து சென்னை சென்ட்ரல் நிக்குது. இங்க வந்து இறங்கிடுச்சு. இறங்கி மூணு நாளா படுத்திருக்கு. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துல மூணு நாளா படுத்திருக்கு. கேமரால வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரே இடத்துல படுத்திருக்காங்க. வர்றவங்க போறவங்க ஏதாவது உணவு வாங்கி சாப்பிடுறது ஒரு நேரம், ஒரு நேரம் சாப்பிடாம படுத்திருக்கு. இந்த பொண்ணு மூணு நாளா ஒரே இடத்துல படுத்திருக்கிறதை பார்த்துட்டு காவல்துறை, ரயில்வே காவல்துறை அதிகாரிகள் போய் விசாரிக்கிறாங்க. யாரு, எந்த ஊரு? உத்தரப்பிரதேசம். ஹிந்தி தெரிந்தா காவல்துறையை விசாரிக்கிறாங்க. தமிழ் தெரியல அந்த பொண்ணு. ஏமா இங்க வந்தா? என் உயிரை பாதுகாத்துக் கொள்றதுக்கு வந்தேன் அப்படின்னு. எதுக்காக இங்க வந்த நீ? அங்க இருந்து இங்க எதுக்கு வந்த? இந்த மாதிரி நடந்துருச்சு. எங்க அப்பா என்னை பலி கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாரு. தயாரான பொழுது எனக்கு வேற வழியே தெரியல. பக்கத்து ஊர்ல போய் பிச்சை எடுத்தேன். பிச்சை எடுத்துட்டு உத்தரப்பிரதேச தலைநகர் லக்னோவுக்கு போனேன். லக்னோவுக்கு போகின்ற பொழுது எங்க போனா தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று யோசித்தேன். மு க ஸ்டாலின் என்பவர் முதலமைச்சராக இருக்கிறார். அந்த மாநிலத்துக்கு போனால் தான் தன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று உத்தரப்பிரதேசத்தில் பிறந்த ஹிந்திக்கார பொம்பளை பிள்ளைக்கு தெரிகிற அறிவு அண்ணாமலைக்கு இல்லைங்கிறதா எனக்கு வேதனை. திராவிடம் என்ன செய்தது கேட்கிறானே, திராவிடம் செய்ததுனாலே உத்தரப்பிரதேசத்திலே அந்த புள்ள இங்கே வந்து படுத்து. அண்ணா அழைச்சிட்டு வந்தார் என்னைய, பகுதி செயலாளர். நான் மவுண்ட் ரோட்ல தங்கி இருக்கிறேன். பகுதி செயலாளர் வந்து கூட்டிட்டு வந்தாங்க. கூட்டிட்டு வரும்போது கார்ல வர்றப்போ போய் ஒரு டீ கடையில டீ சாப்பிட்டு போலான்னு சொன்னேன். என்னுடைய நண்பர் வந்தாரு, மாவட்ட செயலாளர் உதவியாளர். ரெண்டு பேரும் வந்தோம். வந்து டீ சாப்பிடலாம்ட்டு ஒரு கடையில இறங்கி டீ சாப்பிட்டோம். டீ சாப்பிட்டு இருக்கும்போது அவருடைய நண்பர் அந்த கடைக்கு வந்தார். யாரு? அவருடைய நண்பர் ஒருத்தர் அந்த கடையில் இருந்தார். என்ன இப்படி அப்படின்னு, இங்க பொதுக்கூட்டம் அன்னைக்கு சின்னவருடைய பிறந்தநாளுக்காக போறோம். அப்படியா? நான் அந்த நண்பருடைய பையன் ஒருத்தன், ஒரு சின்ன பையன், அவரு அந்த பையனை கூட்டிகிட்டு கடைக்கு வந்திருக்காரு. அப்ப நான் டீ சாப்பிட்டு போகும்போது பையனை கேட்டேன், என்னடா தம்பி என்ன படிக்கிற? நல்லா படிக்கணும். நல்லா படிக்கிறாங்க. என்னடா படிக்கிற? என்ன அஞ்சாவது படிக்கிறாங்களா. சரி போயிட்டு வரேன், டாய் பா பாய் அப்படின்னு. நீங்க திமுக பேச்சாளர் தானே எங்கள்லாம்? ஆமாடான்னு. ஒரு நாலு கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு தெரியுமான்னு. அப்பதான் நான் கேட்டேன், உனக்கு வயசு என்னடான்னு கேட்டேன். எனக்கு வயசு பத்துங்களாம். என்னடா படிக்கிறான்னு கேட்டேன். அஞ்சாவது படிக்கிறாங்களாம். அஞ்சாவது படிக்கிற பத்து வயசு பையன் என்னை கேள்வி கேட்கறாங்களாம். என்ன கேட்பான்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. நம்ம ஒரு பேச்சாளர், தெரியாதுன்னு சொல்ல முடியாது, தெரியும்னு சொல்ல முடியாது. தெரியும்னு சொன்னா அவன் ஏடா கூடமா கேட்டு தான் மாட்டிக்கிறோம். தெரியாதுன்னு சொன்னா நம்ம ஒரு பேச்சாளராக இருந்துகிட்டு பத்து வயசு பையன் கேட்கிற கேள்விக்கு பதில் தெரியலேன்னு பாதிப்படும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு எது வேணாலும் கேட்கலாம் நினைச்சிட்டு கேள்றான்னு. அவன் கேட்டான் முதல் கேள்வி. அவன் கேட்டான், காந்திஜிக்கும் Modi ஜிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குன்னே தெரியுமான்னு கேட்டான். காந்திஜிக்கும் Modi ஜிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமான்னா, மகாத்மா காந்தி இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து வர்றா, இவரை ஆண்டா கொண்டே அவரோட ஒப்பிடுற, இவருக்கு அவருக்கு என்னடா சம்பந்தம்னு. உனக்கு பதில் தெரியுமா தெரியாது, அதோட நில்லுன்னா. எனக்கு தெரியாதுடா இதுக்கு மேல என்ன. அவன் சொன்னா, இந்தியாவில் கைராட்டையில் நெசவு செய்து இந்தியாவில் கைராட்டையில் நெசவு செய்து கதர் துணி விற்றவர் காந்திஜி. இந்தியாவையே கதற கதற வைத்தவர் Modi ஜி. இதுதான் காந்திஜிக்கும் Modi ஜிக்கும் உள்ள வித்தியாசம். ரெண்டாவது கேள்வி கேட்டானே, அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குன்னே தெரியுமா? அண்ணாமலைக்கும் சீமானுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குன்னு. அந்த பயலை பத்தி எல்லாம் நான் சிந்திக்கிறது இல்லடான்னு. அவன் சொல்றான், ஒருத்தன் பயங்கரமா பொய் சொல்லுவான்னு, இன்னொருத்தன் பொய்ய பயங்கரமா சொல்லுவான்னு, இதுதானே அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம்னா. மூணாவது கேள்வியை கேள்றான்னு, அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குன்னே தெரியுமான்னு கேட்டான். அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குன்னே தெரியுமாண்ணா. டேய், எங்க கொடி கருப்பு சிவப்பு கொடி, அவங்க கொடி கருப்பு சிவப்பு நடுவுல ஒரு வெள்ளை, இதுதான்டா எங்களுக்கும் உங்களுக்குள்ள வித்தியாசம். இது இல்ல பதில் உனக்கு தெரியுமா தெரியாதாண்ணா? எனக்கு தெரியாதுடா, நீ என்ன சொல்றான்னு. கொள்கை தெரிந்தால் திமுக, கொள்கை தெரிந்தால் திமுக, குளிய தெரிந்தால் அண்ணா திமுக. இதுதான் அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு வித்தியாசம்னா. மூணு கேள்வியும் அவுட் பண்ணிட்டீங்கன்னா கடைசியா நாலாவது கேள்வியை கேட்டான்னு, சிலிண்டர் இருக்குல்ல, சிலிண்டர், சிலிண்டருக்கும் Modi க்கும் ஒரு வித்தியாசம் இருக்குன்னே தெரியுமான்னு கேட்டான். அடுப்புல இருக்கிற சிலிண்டருக்கும் Modi க்கும் என்னடா சம்பந்தம், அவர் பிரதமரா அப்படின்னு. உனக்கு தெரியுமா தெரியாதா? அதோட நில்லுன்னா எனக்கு தெரியாதா சொல்றானே. சிலிண்டரை பத்த வச்சா எரியும்னே, Modi யை பார்த்தாலே வயிறு எரியும்னே, இதுதானே Modi க்கும் சிலிண்டருக்குள்ள வித்தியாசம்னா. சொல்லிட்டு சொன்னா, நானூத்தி ஐம்பது ரூபா வித்த சிலிண்டரை நானூத்தி ஐம்பது ரூபா வித்த சிலிண்டரை ஆயிரத்தி இருநூறு ரூபா வரைக்கும் கொண்டு போய் நிறுத்தின இந்திய பிரதமர் Modi யை பார்த்தா வயிறு எரியுமா எரியாதா என்று பத்து வயசு பையன் கேட்கிறான் என்றால், இதுதான்டா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், தளபதியார் கொண்டு வந்த சிந்தனை பத்து வயசு பையனுக்கு தெரியுது. அதனாலதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தோத்தீங்க. அதனாலதான் தோத்திய. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு, நான் பதினாலாம் ஆண்டு இந்த நாட்டுக்கு பிரதமர் Modi வருகிறார். ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் ஒரு அறிக்கை தாக்கல் செய்கிறார். ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி அறிக்கை தாக்கல் செய்த Modi பட்ஜெட்டில் அறிவிக்கிறார், இந்திய ஒன்றியத்தில் ஐந்து மாநிலங்களில் இந்திய ஒன்றியத்தில் ஐந்து மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டித்தரப்படும். இமாச்சல பிரதேஷ், அஸ்ஸாம், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், tamilnadu. இமாச்சல பிரதேஷ், அஸ்ஸாம், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், tamilnadu ஐந்து மாநிலங்களுக்கும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நிதிநிலை அறிக்கையில் ஐந்து மாநிலங்களில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டித்தரப்படும் என்று அறிவித்துவிட்டு, இந்த நாலு மாநிலங்களில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே கட்டி முடிக்கப்பட்டு இன்றைக்கும் திறப்பு விழா நடைபெற்று மருத்துவமனை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்க மதுரைக்கு பக்கிற பக்கத்தில் இருக்கிற தோப்பூர்ல இதுவரைக்கும் எங்கள் இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் தூக்கிட்டு போனாரே, ஒற்றை செங்கலோடு நிற்கிறது என்றால் இதனால் தான் நடந்து முடிந்தது நாடாளுமன்ற தேர்தல் நாற்பதுக்கு நாற்பது தோத்தீங்க. நேற்று அறிவிச்சிருக்கிறாங்க, இன்னொரு முப்பத்தி மூணு மாத்தையில கட்டி முடிச்சிருவோம் எய்ம்ஸ் மருத்துவமனை. கேவலமா இல்ல? ஒருத்தன் போனா சாமி கும்பிடுறது எங்க ஊர்ல, இங்க உள்ளது இல்ல, எங்க ஊர்ல ஒரு டாக்டர் போனார். போய் கோயில்ல சூடத்தை பத்த வச்சு சாமியை கும்பிட்டுட்டு, கடவுளே எம்பெருமானே, இந்த ஊர்ல என்னைய தவிர எல்லாருக்கும் ஏதாவது ஒரு நோய் வந்துகிட்டே இருக்கணும், அப்பதான் எனக்கிட்ட அவங்க வருவாங்க, அப்பதான் எனக்கு வருமானம் கிடைக்கும், நீ தான் வழிவிடணும் சாமி அப்படின்னு கும்பிட்டுட்டு வந்துட்டார் டாக்டர். அவர் வேலையை அவர் முடிச்சுட்டு வந்தார். அடுத்து ஒரு வக்கீல் போனார். அவர் ஒரு சூடத்தை வாங்கி பற்ற வச்சுட்டு, எங்க ஊர்ல அவர் ஒரு சூடத்தை வாங்கி பற்ற வச்சுட்டு அவர் சாமி கும்பிட்டு, இந்த ஊர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கணும், எனக்கு ஏதாவது வருமானம் வரணும் அப்படின்னு அவர் சாமியை கும்பிட்டு வந்துட்டார்.
அடுத்து ஒரு சாதகம் பார்க்குற சோசியர் போனார். அவர் சூடத்தை வாங்கி பற்ற வச்சு, கடவுளே மக்களுக்கு ஏதாவது ஒரு வழியில பிரச்சனை வந்துகிட்டே இருக்கணும், அப்பதான் ஏன் போல போடும் அப்படின்ட்டு அவர் சூடத்தை பற்ற வச்சு சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டார். அடுத்த ஒரு கடைசியா திருடன் போனான். திருடன் போய் அவன் சூடத்தை வாங்கி பத்த வச்சுட்டு, கடவுளே எம்பெருமானே, இந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் நல்லா வசதி வாய்ப்பா இருக்கணும், வசதி வாய்ப்பா இருக்கணும், எல்லாரும் நிம்மதியா நைட்டு தூங்கணும் அப்படின்னு அவன் கும்பிட்டுக்கிட்டான். கடவுள் யோசிச்சாரான், எல்லாருமே வந்து அவன் அவன் தேவைக்காக கும்பிட்டான், இவன் தானேடா எல்லாரும் நல்லா இருக்கணுமேனு கும்பிடுறான்ட்டு அவர் யோசிச்சு பார்த்துட்டு அவர் கம்முன்னு இருந்துட்டாரு. ஆனா இன்றைக்கு இருக்கிற பொருளாதார சூழ்நிலை, காலையில எந்திரிச்சு அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போனா தான் இந்த குடும்பத்தை நடத்த முடியும். பிள்ளை எந்திரிச்சோ குளிச்சிச்சோ சாப்பிட்டுச்சோ சாப்பிடலையோ என்று சிந்திக்கிறதுக்கு முன்னாடி வேலைக்கு போகின்ற இந்த பொருளாதார சூழ்நிலை நிமிர்த்தெடுப்பதற்காக தாய் தகப்பன் இரண்டு பேரும் வேலைக்கு போகின்ற பொழுது ஒன்னாவது படிக்கிற பிள்ளை, ரெண்டாவது படிக்கிற பிள்ளை, மூணாவது படிக்கிற பிள்ளை போய் எந்த கோயில் நின்று என் பசியை ஆத்தணும்னு சொல்லி சாமி கிட்ட கேட்கும். அந்த சாமி கிட்ட கேட்காத பொழுது சாமியாக வந்து நின்று அந்த குழந்தையுடைய பசி ஆத்திய தலைவன் இன்றைக்கு காலை சிற்றுண்டி என்ற மகத்தான திட்டத்தை தந்து பதினேழு லட்சம் குழந்தைகளை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தானே. இதுதான் திராவிடம் செய்தது. இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொண்டுகிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரே ஒரு செய்தி, ஒரு கதையோட முடிச்சிடுறேன். ஒருத்தன் என்ன பண்ணா, ஒரு லட்சம் ரூபாய் பணம் வேணும்னா நண்பர்கள்ட்ட கேட்டான். யாருமே இல்லைட்டாங்க. எல்லாரும் சொல்லி கோயிலானே கோயில் கும்பிடுறான், சாமி கிட்ட சொன்னோம்னா ஒரு லட்ச ரூபாய் கிடைச்சுமேனு கோயிலுக்கு போனான். கோயிலில் போய் சாமியை கும்பிட்டான். சாமியை கும்பிட்டு, கடவுளே எனக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் ஏற்பாடு பண்ணி கொடு, நான் ஏதாவது பொழப்பு வச்சுக்கிறேன் அப்படின்னு கும்பிட்டான். கும்பிட்டுட்டு, அப்படி நீ கொடுத்தீன்னா உனக்கு ஒரு தேங்காய் வாங்கி சதுரக்காய் உடைச்சிடம்னா கும்பிட்டுட்டு வெளியில வந்துட்டான். கடவுள் முன்னாடி வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டாரு. அட, இவ்வளவு ஈஸியா ஒரு லட்சம் கிடைக்கும்னா ஒரு தேங்காய் வேஸ்ட் பண்ணியிருக்க வேண்டாமே அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு, இருந்தாலும் தேங்காய் உடைக்கணும்னு சொல்லிட்டோம் அப்படின்னு கடவுள் கொடுத்த ஒரு லட்ச ரூபாய் மடியில கட்டிக்கிட்டு ஒரு தேங்காய் கடையில் போய் தேங்காய் விலை கேட்டான். அவன் சொன்னான் இருபது ரூபாய்னா. இருபது ரூபா அதிகம் வேண்டாம் அப்படின்னா. அப்படின்னா பக்கத்து ஊருக்கு போ, அங்கே கம்மியாக கிடைக்கும்னா. ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போனான். பக்கத்து ஊரில் போய் கேட்டான். அவன் ஒரு தேங்காய் பத்து ரூபாய்னா. பத்து ரூபா அதிகம்னா. அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பக்கத்து ஊருக்கு போ, அங்கே தோப்பு இருக்கு, தென்னந்தோப்புல விலை கம்மியாக கிடைக்கும்னா. நடந்து போனான். ஒரு தோப்பு ஓரத்துக்கு போயிட்டான். பெரிய தென்னந்தோப்பு. அந்த தென்னந்தோப்பு ஓனர் அங்கே இருந்தார். அவர்கிட்ட போய் கேட்டான். அஞ்சு ரூபாய்னாரு. விலை அதிகமா இருக்குன்னா. இருபது ரூபாய்னா அதிகம், பத்து ரூபாய் அதிகம், அஞ்சு ரூபாய் அதிகம்னா. உனக்கு எவ்வளவுக்கு தாயா தேங்காய் வேணும்னாரு. ஒரு ரூபாய்க்கு கிடைக்குமாண்ணா. ஒரு ரூபாய்க்கு கிடைக்கும்னா அந்த ஆறுக்கு ஒரு ஆத்துக்கரை ஓரத்தில் ஒரு தென்னை மரம், அந்த தென்னை மரத்துல போய் ஏறி பறிச்சுக்கிட்டு போய் ஒரு ரூபா கொடுத்துட்டு போயினார். பெரிய ஆறு, அந்த ஆத்து ஓரமா ஒரு தென்னை மரம். அந்த தென்னை மரத்துல இப்படி வளைஞ்சு போய் காய் காய்க்கக்கூடிய இடம் வந்து ஆத்துக்கு நேர் தண்ணி போறதுக்கு நேரா இருக்கு. இவனுக்கு மரம் ஏற தெரியாது, இருந்தாலும் தேங்காய் வேணுமே அப்படின்ட்டு முயற்சி பண்ணி பார்ப்போம்ட்டு அவன் மரத்துல மெதுவா ஏறிட்டான். ஏறி கீழே பார்த்தா ஆத்துல பெரிய நிறைய தண்ணி போய்கிட்டு இருக்கு. மரத்துல ஏறி தேங்காய் பறிக்க போற இடத்துல காலு வலிக்கி விட்டுருது. அப்படியே மட்டையை பிடிச்சி தொங்கிட்டான். தொங்கிட்டு கீழே பார்த்தான், ஒருத்தன் யானையை குளியாட்டிக்கிட்டு இருந்தான். யானைக்காரனை கூப்பிட்டான், டேய் எப்படியாவது என்னை காப்பாத்துரு, உன் யானையை கொண்டாந்து இங்க நிறுத்து, நீ யானை மேல உட்காந்துக்க, யானை மேல உட்காந்து என் காலை பிடிச்சிரு, நான் எப்படியாவது இறங்கிடுறேன், உனக்கு நான் மடியில வச்சிருக்க ஒரு லட்சத்தை பத்தாயிரம் தாரம்னா. இவன் ஆசைப்பட்டு காலையிலேருந்து சுத்தம்னா பத்து ரூபா இருபது ரூபா தான் யானைக்கு போடுறாங்க, இவன் பத்தாயிரம் தாரம்ங்கிறானேட்டு யானையை கொண்டே நிறுத்தி அவன் காலை பிடிச்சான். அவன் காலை பிடிக்கும் போது யானை நடந்து அந்த பக்கம் போயிடுச்சு. இப்போ அவன் மட்டையை பிடிச்சி தொங்குறான், அவன் காலை இவன் பிடிச்சி தொங்குறான். இவன் சொன்னான், தயவு செய்து விட்டுறாடா, நான் உனக்கு பத்தாயிரம் தரம்னா. அவனுக்கு மேலே இருக்கிறவனுக்கு ரொம்ப சந்தோஷம், மறுபடியும் வருமானம் வந்துகிட்டே இருக்குன்ட்டு பரவாயில்ல, நான் மட்டையை இறுக்கி பிடிச்சிக்கிறேன், நீங்க காலை பிடிச்சிக்கன்னா. கீழே தொங்குனவன் இன்னொருத்தனை பார்த்தான். ஒருத்தன் ஒட்டகத்தை ஓட்டிட்டு போனான். டேய், உன் ஒட்டகத்தை கொண்டாந்து நிறுத்து, நீ ஏன் காலை பிடி, மூணு பேரும் இறக்கிடுவான், உனக்கு நான் ஐயாயிரம் ரூபா தரம்னு நடுவுல தொங்குனவன் சொன்னான். இவன் கொண்டே ஒட்டகத்தை நிறுத்தி அவன் காலை பிடிச்சான், ஒட்டகம் நடந்து போயிடுச்சு. ஒரு ரூபா தேங்காய்க்காரன் மேல, பத்தாயிரம் ரூபாய்க்காரன் நடுவுல, ஐயாயிரம் ரூபாய் கீழே. இவன் சொன்னான் ஒட்டகத்துக்காரன், டேய் ரெண்டு பேரும் விட்டாதீரா, உங்களுக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் நான் தரம்னா. இப்பவும் அவனுக்கு ஆசை, மேல இருந்தவனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் விட வருமானம் கூடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு மனக்கணக்கு போட்டான். மொத்த வருமானம் இன்னைக்கு எவ்வளவுன்னு ஒண்ணுமே புரியல. கடைசியா விரலை விட்டு என்ன ஆரம்பிச்சுட்டான். மட்டையை பிடிச்சிருந்தவன் விரலை விட்டு என்ன ஆரம்பிச்சுட்டான். மூணு பேரும் ஆத்துக்குள்ள குதிச்சு ஆத்தோட ஆத்தா தண்ணியோட தண்ணியா போயிட்டாங்க. மேல தொங்குனவன் எடப்பாடி பழனிசாமி, நடுவுல தொங்குனவன் நம்ம ஊர் ஜெயக்குமார், கீழே தொங்குனா தருமபுரி முனிசாமி. இவங்க சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டு வந்துரும்னு. முதல்ல உங்க கட்சியை நீங்க காப்பாத்திக்கங்கடா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் படியே லட்சியம், மறுபடியும் கழக ஆட்சியை நிச்சயம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.